நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடமானது ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி, மார்கழி மாதம் பதினேழாம் தேதி, குறிப்பா வந்து புதன்கிழமை வந்து பறக்குதுங்க. இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று முக்கியமான பயிற்சிகள் இருக்கு. அதாவது திருக்கணிதப்படி சனி பயிற்சியானது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையும், அடுத்து குருவானவர் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையிலையும், ராகு கேது பயிற்சியானது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையிலையும் வந்து நடக்குதுங்க. குறிப்பா இந்த வருடம் சனி பெயர்ச்சி சனிக்கிழமையிலேயே நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு முக்கியமான ஒரு விசேஷமா வந்து கருதப்படுதுங்க. ஆக மொத்தம் இந்த வருடமானது இந்த கிரக பயிற்சிகளினால் வந்து ரெண்டா பிரிச்சு உங்களுக்கு கலப்பு பலனா கொடுக்க போகுதுங்க. அதாவது வருடத்தோட முற்பகுதி, வருடத்தோட பிற்பகுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலவையான பலனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடமானது இருக்க போகுதுங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான வருடமாக இருக்கிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவானுங்க. ரிஷபராசிக்காரங்க பொதுவா மத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க. அடுத்தவங்கள அடுத்தவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு ஜட்ஜ் பண்றதெல்லாம் கரெக்டா இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு அனுசரிச்சு போவாங்க. இவங்க இருக்கிற இடமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமா இருக்கும். இவ்வளவு சிறப்பான இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் இவ்வளவு நாள் ஜென்ம குரு குரு வந்து ஜென்மத்துல வந்து இருக்க போறாருங்க. அதுல கொஞ்சம் வருடத்தோட முற்பகுதியில வரைக்கும் ஜென்ம குரு இருக்க போறாரு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலப்பு பலன் இந்த ரிஷபராசிக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட்னு பிரிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல குரு ஜென்ம குருவா இருந்து சில சில டென்ஷன்களை கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வருடத்தோட பிற்பகுதியில உங்களுக்கு அட்டகாசமான இடமான இரண்டாம் இடத்துக்கு வராருங்க குரு. இது வந்து ரொம்ப சிறப்பான நன்மை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதிக அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெறக்கூடிய ராசிகள்ல இந்த ரிஷப ராசி முன்னும் குறிப்பா குருவோட தன்மை இடம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானும் பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் பத்தாம் இடத்துல இருந்தவர் உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு மார்ச் மாசத்துல இருந்து வந்துடுறாருங்க லாபஸ்தானத்துக்கு. அதனால சனி பகவானும் உங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்புல இருக்காரு. ராகு பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்தவர் பத்தாம் இடத்துக்கு வராருங்க. இது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. கேது வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு வராருங்க. இதுவும் சுமாரான அமைப்புங்க. இருந்தாலும் மிக முக்கியமான கிரகங்களான குரு பகவானும் உங்களுக்கு சனி பகவானும் ஒரு சூப்பரான ஒரு நல்ல விஷயங்களை உங்களுக்கு பண்ண போறாங்கங்க.
இது ஒரு பொதுவான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு வந்து பண வரவு சூப்பரா இருக்குங்க. அதாவது கு- பணத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. சனியும் லாப சனியா வர்றாரு. அப்ப கட் கம்பல்சரி பணம் சூப்பரா வருங்க. ஆனா அதை எப்படி சேமிச்சு வச்சுக்கணும் எதிர்காலத்துக்கு? ஏன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துல ஏழரை சனி ஆரம்பிக்க போது. அதனால நம்ம இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு அந்த பாதிப்பு வரும். அதனால எப்படி பணத்தை சேமிச்சு அதை வந்து அசட்டா மாத்தலாம் அப்படிங்கிறத நீங்க வந்து மைண்ட் செட் பண்ணிக்கிறது நல்லது. அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு சூப்பரா இருக்குங்க. கலைத்துறையில, மீடியால இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வேற்று மொழியினர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களால ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்கும். உத்தியோகம் மாறணும்னு நினைக்கிறவங்க உத்தியோகம் மாறிக்கலாம். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் தொடங்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. பழைய கடன் தீர போகுதுங்க உங்களுக்கு. படிப்படியா படிப்படியா கடன் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு போகுதுங்க. அது மட்டும் இல்லாம சொத்து சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கோர்ட் கேஸு, அதே மாதிரி கணவன் மனைவி டிவோர்ஸ் கேஸு, இந்த மாதிரி கேஸ்லாம் இருந்துச்சுன்னா இப்போ உங்களுக்கு அது வந்து சாதகமா உங்களுக்கு வந்து மாறப்போகுதுங்க. ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். ஏற்கனவே நீண்ட நாள் வியாதிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு குணமாகறதுக்கான அமைப்புகள் இருக்குங்க. பேசும்போது பேசுற வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி ம கணவன் மனைவி உறவு நல்லா இருக்குங்க. ஏற்கனவே பிரிஞ்சிருந்தவங்க கூட இப்ப சேரக்கூடிய அமைப்பு. ஆனா இதுல ஒரு ஒரு சின்ன விஷயம் இந்த ரிஷபராசிங்க க- வந்து காரங்க வந்து கவனிக்கணும். ஏற்கனவே நீங்க போன வருஷம் நீங்க அப்படி பேசுனீங்க, அதுக்கு முன்னாடி வருஷம் அப்படி பேசுனீங்க, அதுக்கு இப்ப பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பழைய விஷயத்த பேசி சண்டை இழுக்க கூடாது இந்த ரிஷபராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்ட. இந்த ஒரு விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும். இப்ப வந்து குரு பகவான் எப்படி இருக்காரு உங்களுக்குன்னு பார்த்தோம்னா, குரு பகவான் உங்களுக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டுக்கு போறாருங்க. அங்க இருந்து தன்னோட ஆறு, எட்டு, பத்தாம் பார்வையா முக்கியமான இடங்களை பாக்குறாரு. ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் தனஸ்தானத்துக்கு வர்றது சிறப்பான அமைப்புங்க. பணவரவு சூப்பரா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்த முடியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்துல கொடுத்த வாக்க காப்பாத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி குடும்பம் பிரிஞ்சிருக்கு, ஒரு மனக்கசப்பால பிரிஞ்சிருக்கு, இல்ல உத்தியோகம் வந்து வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறனால பிரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப குடும்பத்தோட சேரத்துக்கான ஒரு அற்புதமான அமைப்பு சூப்பரா இருக்குங்க. அடுத்து குரு வந்து ஆறாம் இடத்தை பாக்குறதுனால உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனை, ரொம்ப நாளா ப்ரமோஷன் கிடைக்கலைங்க, கட்டாயம் இந்த சமயம் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். ரொம்ப நாளா கோர்ட்டு கேஸ் இழுத்துட்டு இருக்குங்க, தீரவே மாட்டேங்குது, என் மேல தப்பே கிடையாதுங்க, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால கேஸ் போட்டுட்டு என்னைய பாடா படுத்துறாங்க அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இப்ப அதுக்கான விமோச்சனம் கிடைக்க போகுதுங்க. ரொம்ப சாதகமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். உடல்நிலையும் வந்து குணமாகும். இருந்தாலும் ப்ரெஷர், வயதான இந்த ரிஷபராசிக்காரங்க இருந்தீங்கன்னா ப்ரெஷர்ல அ முதுகுத்தண்டு, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் உடல் ஆரோக்கியமா பார்த்துக்கிறது நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, குரு பகவான் எட்டாம் இடத்த வந்து உங்களுக்கு பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கறனால நீண்ட நாள் வியாதிகள் குணமாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலியமாக பணம் வரும் வரும். நீண்ட நாளா ஒருத்தர்ட்ட ஒரு பணத்தை கொடுத்துட்டேங்க, அது திரும்பி என்னால வாங்கவே முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்ப அந்த பணம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்குங்க. இன்சூரன்ஸ் பணம் வரும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழல் இந்த வருடம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து பத்தாம் இடத்தை குரு பாக்குறாங்க. தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. புதுசா ரொம்ப நாளா ஒரு தொழில் தொடங்கணும்னு காத்துட்டு இருக்கீங்க, அதனால அச்சீவ் பண்ணவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட பிற்பகுதி உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலமா இருக்குங்க. அதே மாதிரி குடும்ப தொழில் செய்யறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இந்த வருடம் இருக்க போகுதுங்க. நிறைய பேர்த்தோட கைடன்ஸ் கிடைக்கும். அதன் மூலியமாக நிறைய பிரான்ச்சஸ்லாம் வந்து உருவாக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்துல வர்றாரு. இது அற்புதமான அமைப்புங்க. உங்களுக்கு தொழில் மூலியமாக நல்ல பண வரவு வரும். மூத்த சகோதரரால உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. நீண்ட நாளா உங்களோட ஆசைகள் வந்து உங்களுக்கு இந்த சமயத்துல நிறைவேற போகுதுங்க. உங்களோட கனவு, லட்சியம்னு ஏதாவது இருந்துச்சுன்னா கட்டாயம் சனியோட அருளால இந்த வருடம் உங்களுக்கு நடக்கும். சனி வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு, அஞ்சு, எட்டு இந்த இடங்களை பாக்குறாரு. இல்ல, அதாவது உங்களோட ராசியவே லக்னத்தையே வந்து சனி பகவான் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் குறிப்பா லாபஸ்தானத்திலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக ராசியை பாக்குறாரு. அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக மட்டும்தான் நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உழைக்க போறீங்க. பணம், பணம், பணம் அப்படிங்கிற தேடல் உங்களுக்கு இந்த வருடம் அதிகமா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி வேலையாட்கள் மூலியமாக நன்மை. இவ்வளவு நாள் சரியான வேலையாள் கிடைக்காம பெரிய தொந்தரவா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலையாள் கிடைச்சு அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஏற்கனவே அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி அரசாங்கத்துல ரொம்ப நாளா நான் டெம்பரவரியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க, கன்சல்டேட்டட் பேல இருக்கேன், எனக்கு வந்து பெர்மனன்ட் ஆகுமான்னு கேட்டா அவங்களுக்கு இந்த வருடம் பெர்மனன்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அவங்க சுய ஜாதகத்துல இருந்துச்சுன்னா கோச்சாரம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. அடுத்து அஞ்சாம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா சனி பாக்குறாருங்க. அஞ்சாம் இடத்துல கேதுவும் வருடத்தோட முற்பகுதி வரைக்கும் இருக்காருங்க. இருந்தாலும் குழந்தை பாக்கியம் நீண்ட நாட்களாக இல்லாதவர்களுக்கு பதினோராம் இடமான வரவுஸ்தானம் லாபஸ்தானத்திலிருந்து சனி பகவான் பாக்குறனால கட்டாயம் குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்கணும்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாம குலதெய்வம் யாருன்னே எங்களுக்கு ரொம்ப நாளா தெரியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப சனியோட பார்வை அஞ்சாம் இடத்துல போறனால உங்க குலதெய்வம் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குலதெய்வ வழிபாட்டை இந்த வருடம் முறையா பண்ணிக்கும் போது குலதெய்வத்தோட அருளால உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லதா நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இந்த காலத்தை வந்து நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து எட்டாம் இடத்தை வந்து சனி பகவான் பாக்குறாரு. எட்டாம் இடத்தை வந்து சனி பகவானும் குரு பகவானும் பாக்குறனால உங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயம் தேடி வருங்க. அடுத்து ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு வர்றாருங்க. அப்ப தொழில் ஸ்தானத்துல ராகு வர்றது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வெளிநாட்டுல, வெளியூர்ல, வெளி மாநிலத்துல போய் தொழில் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம், பயன்படுத்திக்கோங்க. ஆனா நீங்க ஏதாவது பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டுக்கணும்னு நினைச்சா அவங்களோட பேக்ரவுண்டை பத்தி அலசி ஆராய்ஞ்சு நீங்க சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆஹ் ராகு வந்து தொழில் ஸ்தானத்துல இருக்கும்போது ஒரு சிலர் உங்களை தொழில் ரீதியா ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. மத்தபடி ராகு பத்துல இருக்கிறது தொழிலை நீங்க விரிவாக்கம் பண்றதுக்கு ஒரு அற்புதமான சூழலை தான் கொடுக்குங்க. கேது நான்காம் இடத்துல வர்றதுனால கொஞ்சம் உங்க தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்குங்க. கோயிலுக்கு பக்கத்துல வீடு கட்டுறதுக்கான ஒரு ரொம்ப நாளா நிலம் தேடிட்டு இருப்பீங்க, கிடைக்காது. ஆனா இப்ப பாருங்க, ஒரு கோயில் கிட்ட, அதுவும் குறிப்பா விநாயகர் கோயில் கிட்ட வீடு கட்ட ஒரு நிலம் கிடைக்கும். அங்க நீங்க ஒரு வீடு கட்ட அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி வாகனங்கள் நீங்க புதுசா வாங்குனீங்கன்னா அதுல ஒரு விநாயகர் படம் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஆக மொத்தம் இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்க போகுதுங்க. உங்களுக்கான பரிகாரம் இன்னும் சூப்பரா மாத்திக்கணும் அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. உளுந்து தானம் அடிக்கடி அடிக்கடி பண்ணிட்டே இருங்க, தொழில் சிறப்பா இருக்கும். விநாயகர் வழிபாடு தினமும் நீங்க பண்ண பண்ண, விநாயகர் அகவல் கேட்க கேட்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு மிகச் சாதகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கு இந்த வருடத்துக்கான முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை ஷேர் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை முழுமையா அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.